தமிழகத்தில் அரசியல் நிகழ்வுகள் உச்சக்கட்டத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கும் அதே வேளையில் சென்னை வந்த டெல்லி போலீசார் அடையாறில் உள்ள DINAGARAN வீட்டிற்கு நேரில் சென்று சம்மன் அளித்தனர். இதன்படி வரும் சனிக்கிழமை டெல்லியில் உள்ள குற்றப்பிரிவு காவல்துறையில் ஆஜராக வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. டெல்லி போலீசார் DINAGARAN வீட்டினுள் நுழைந்தபோது அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஒருவர் தீக்குளிக்க முயன்றது அங்கு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதனிடையே இரு அணிகளையும் இணைக்க குழு அமைக்கப்பட்டிருப்பதாக செய்திகள் வந்தாலும் அதிலும் பெரும் குழப்பம் ஏற்பட்டிருப்பதாகவே தெரிகிறது. EDAPADI பழனிசாமி தனது முதல்வர் பதவியை ராஜினாமா செய்தாலும் பன்னீர்செல்வம் முதல்வராக பதவி ஏற்பதில் பெரும் சிக்கல் நிலவுவதாகவே தெரிகிறது. முதல்வர் EDAPADI பழனிசாமி ராஜினாமா செய்யும் பட்சத்தில் மீண்டும் எம்எல்ஏக்கள் கூட்டம் நடத்தி அதில் முதல்வராக பன்னீர்செல்வத்தை தேர்ந்தெடுக்க வேண்டும். ஆனால் அப்படி கூட்டம் நடக்கும் பட்சத்தில் எத்தனை எம்எல்ஏக்கள் பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவளிப்பார்கள் என்பது ஒருபுறம் இருக்க, எம்எல்ஏக்கள் கூட்டத்தை கூட்டுவதிலும் பெரும் சிக்கல் உள்ளது. மதுசூதனனுக்கு மட்டுமே கூட்டத்தை கூட்டும் அதிகாரம் இருப்பதாக பன்னீர்செல்வம் அணி கூறினாலும் பன்னீர்செல்வம் உட்பட அனைவரையும் கட்சியில் இருந்து விலக்கியுள்ளது SASIKALA தரப்பு. SASIKALA அணி யாருக்கு அதிகாரம் இருக்கிறது என்று குறிப்பிட்டதோ அந்த நபர்களை பன்னீர்செல்வம் தரப்பு கட்சியில் இருந்து நீக்கி இருக்கிறது. தற்போது யார் தலைமையில் எம்எல்ஏக்கள் கூட்டம் நடந்தாலும் அது கட்சி விதிப்படி அதிகாரப்பூர்வமாக இருக்குமா என்பது தேர்தல் ஆணையத்தின் SASIKALA வின் பொதுச் செயலாளர் தேர்வு குறித்த முடிவு என்ன சொல்கிறது என்பதன் அடிப்படையிலேயே இருக்கும். SASIKALA வின் பொதுச் செயலாளர் நியமனம் குறித்து பன்னீர்செல்வம் என்ன குற்றம் சாடினாரோ அதே காரணத்தினால் அவரும் நேரடியாக பொதுச் செயலாளர் பதவியை ஏற்றுக்கொள்ள முடியாது. இதில் குறிப்பிட வேண்டிய இன்னொரு விஷயம், கட்சியிலிருந்து தான் விலகுவதாக DINAGARAN கூறினாலும் எழுத்துப்பூர்வமாக DINAGARAN ஓ SASIKALA வோ தங்களது பதவிகளை ராஜினாமா செய்யவில்லை. இதன்படி தேர்தல் நடத்தி பன்னீர்செல்வம் பொதுச் செயலாளராக தேர்வு செய்யப்படுவாரே ஆனால் முழு அதிகாரமும் பன்னீர்செல்வம் கையில் செல்லும் வாய்ப்பு இருப்பதால் EDAPADI அணி அதை உடனடியாக செய்ய விரும்புவதாக தெரியவில்லை. இந்த குழப்பமான சூழ்நிலையில் எப்படியாவது பன்னீர்செல்வத்தை அதிமுகவில் சேர்த்ததாக ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி அவரிடம் முழு அதிகாரம் செல்வதற்கு முன்பே தனக்கு தேவையான அதிகாரங்களை பிரிக்க நினைக்கிறது EDAPADI தரப்பு. இதனை உணர்ந்தே பன்னீர்செல்வம் தரப்பு இணையும் போதே முழு அதிகாரத்துடன் செல்வதற்கான வழிகளை செய்கிறது. இதற்கு EDAPADI தரப்பு ஒத்துழைக்குமா என்பதும் இரு அணிகளும் இணைவது என்பது எந்த அளவிற்கு உடனடியாக சாத்தியம் என்பதும் கேள்விக்குறியே.